ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம உடம்பு முழுவதும் பார்த்திங்கன்னா பின்னல் போல் நரம்புகள் பரவி கிடக்குங்க. அந்த நரம்புகளில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனே வந்து அதை பார்த்துடணும். ஏன் அப்படின்னா உடலில் நடக்கிற எல்லா செயலுக்கும் நரம்புகளோட வேலை ரொம்பவே முக்கியமான ஒன்று. அந்த நரம்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா நரம்பு அடைப்பு, நரம்புகளில் வரக்கூடிய வலி, வீக்கம், பலவீனம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த நாளங்களில் வரக்கூடிய அடைப்பு, வீக்கம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தலைவலியும் சேர்ந்தே வருங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம சூப்பரான வீடியோ இன்னைக்கு பார்க்குறோம். இதை தொடர்ந்து மூணு நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. ஆனால் தொடர்ந்து மூணு நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துக்கிடணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம், ரத்த நாளங்களில் உண்டான அடைப்பு, ரத்த நாளங்களில் உருவாகக்கூடிய வீக்கம், தலை சுற்றல், உடல் வலி, கைகால் குடைச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெமடியை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுடைய ஆரோக்கியம் எப்போவுமே வந்து உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நரம்புகள் ரொம்பவே முக்கியமானது. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள எல்லா பொறுப்பு உறுப்புகளுக்கும் ரத்தத்தை கொண்டு செல்லுதுங்க. நரம்புகளில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்பே பலகீனம் ஆயிரும். நரம்புகளில் உண்டாகக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய மருத்துவம் தாங்க இது. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்ம நரம்புகளில் உண்டான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கும். நரம்புகளில் உண்டாகக்கூடிய அடைப்பு, வீக்கம், பலகீனம் இதெல்லாம் போக்கக்கூடியதான் இந்த ஏலக்காங்க. நம்மளுடைய ரத்த நாளங்களில் படியக்கூடிய நச்சு கிருமிகளையும் போக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலை போக்கும். ரத்த நாளங்களில் உண்டாகக்கூடிய அடைப்புகளை போக்கி கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காயிலேருந்து வரக்கூடிய மணம் பார்த்திங்கன்னா தலைவலியை போக்கும். ரெண்டு ஏலக்காயை நச்சு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு லவங்கப்பட்டை. இந்த பட்டையில் இருக்கக்கூடிய அதிகமான நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குதுங்க. நரம்புகளுக்கும் ரத்த நாளங்களுக்கும் வலு கொடுக்கக்கூடியது இது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றுறதுலையும் சிறந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டைங்க. இந்த பட்டை செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தும். அடுத்து ஒரு மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா மருத்துவ நன்மைகள் இருக்குது. இது நம்ம உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடிய பண்பு கொண்டது. நம்ம உடலில் உள்ள அனைத்து நரம்புகளுக்கும் உறுதியையும் பலத்தையும் கொடுக்கக்கூடியது. நரம்புகளில் உண்டான அடைப்பை உடனடியாக போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் இருக்குதுங்க. கெட்ட கொழுப்புகளையும் வெளியேற்ற தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குது. இதையும் குடிச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி இடிச்சுக்கோங்க. இதையுமே வந்து நீங்கள் இந்த மூணையுமே வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காயும் தட்டி போட்டுக்கோங்க, கிராம்பு கிராம்பையும் தட்டி போட்டுக்கோங்க. மூணு கிராம்பு எடுத்துக்கிட்டால் கூட போதும். ஒரு ரெண்டு இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு நாலஞ்சு போடணும். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பட்டை எடுத்துக்கோங்க, லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. அந்த மூணையுமே லைட்டாக தட்டி போட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் அந்த மூணையும் வந்து போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க வைக்கணும். இதை எப்போ வேணும்னாலும் குடிக்கலாங்க. காலையில் வெறும் வயிற்றுல, சாயந்தரம் டீ காஃபி குடிக்கிற நேரத்தில் குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு நீங்கள் குடிக்கலாங்க. எப்போ வேணாலும் குடிக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு டைம் எடுத்துக்கோங்க. ஆனால் இதை மூணு மூணையுமே வந்து மூணு நாளைக்கு வந்து தொடர்ந்து எடுத்துக்கிடணும். இப்படி தொடர்ந்து குடிக்கிறதுனால ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து வெளியேறும், நரம்புகளில் உண்டான அடைப்பு வந்து நீங்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தலைவலி இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். ஆண்களுமே வந்து இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு உகந்த உகந்த வந்து பொருளுங்க. மூணுமே ஆண்களுக்கு தேவையான அனைத்து பலன்களையும் தரக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய சத்துக்கள், மருத்துவ நன்மைகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்புமே வராது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்மையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.